தமிழ்நாடு அனைத்து மின் பணியாளர் முன்னேற்ற நலச்சங்கம் செங்கல்பட்டு மாவட்டம். நமது செங்கல்பட்டு சங்கத்தின் சோலார் பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விருப்பமுள்ள நபர்கள் அவர்கள் சேர்ந்து பயிற்சி பெற தலைவர் திரு ஆறுமுகம் அவர்களிடம் அணுகி சேரலாம். நீங்களே யார் என்று முடிவு செய்யலாம். மின்பணியாளரா அல்லது அட்வான்ஸ் சோலார் டெக்னிக்கல் பணியாளரா என்று முடிவு செய்து கொள்ளலாம். வாருங்கள். இனிவரும் காலங்களில் மின் உற்பத்தி குறைந்து இயற்கையின் சூரிய ஒளியின் மூலமாக சோலார் மின்னு உற்பத்தி பெருகும் என இந்திய அளவில் பிரதான் மந்திரி அறிவித்திருக்கிறார். வாருங்கள், சோலார் பயிற்சி பெறுவோம். நாம் அட்வான்ஸ் டெக்னாலஜி வளர்ப்போம். தமிழ்நாடு மின் பணியாளர் முன்னேற்ற நல சங்கம் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஏ ஆறுமுகம். ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது இரண்டு மூன்று. செயலாளர் பாலசுப்பிரமணியன் இல்ல ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு ஆறு நான்கு இரண்டு ஒன்பது ஏழு. பொருளாளர் கோவிந்தராஜ் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஐந்து நான்கு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் எட்டு. உங்கள் சந்தேகத்துக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.